மயிலாடுதுறையில் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மராத்தான் ஓட்டப் போட்டி நடைபெற்றது. 25 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கு ஆறுபாதி மதகடிகையில் துவங்கி 10 கிலோமீட்டர் தூரமும், 17 வயதிலிருந்து 25 வயதிற்கு உட்பட்ட ஆண்களுக்கு ஏவிசி பொறியியல் கல்லூரியில் துவங்கி 8 கிலோமீட்டர் தூரமும், பெண்களுக்கு இரண்டு பிரிவுகளில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து துவங்கி 5 கிலோமீட்டர் தூரம் என நான்கு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகள் மயிலாடுதுறை சாய் விளையாட்டு மைதானத்தில் முடிவடைந்தது. போட்டிகளை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் துவங்கி வைத்தனர். இந்த போட்டியில் மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், பொதுமக்கள், மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள் என 350க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். போட்டிகளில் முதலிடம் பெறுபவர்களுக்கு 5000 ரூபாயும், இரண்டாமிடம் பெறுபவர்களுக்கு 3000 ரூபாயும், மூன்றாமிடம் பெறுபவருக்கு தலா 2000 ரூபாயும், 4 முதல் 10 இடம் வரை தலா 1000 ரூபாய் என ரொக்க பரிசும் சான்றிதழ்களையும் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் வழங்கினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.